இன்னைக்கு நம்ம திருப்பி எங்க வந்திருக்கோம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, அதே மிரக்கலான ஒரு பிளேஸ்ல மிரக்கல் ஆசான பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு இன்னொரு மிரக்கல் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரெச்சர்ல ஒரு பெரியவரை கூட்டிட்டு வந்தாங்க. கண் அசைவு மட்டும்தான் இருந்துச்சு. கேட்டுக்கோங்க, கண் அசைவு மட்டும்தான் இருந்துச்சு அந்த பெரியவருக்கு. அவருக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம மேஜிக் ஆசான் அவரை நடக்க வச்சிருக்காரு.
வந்து ஆம்புலன்ஸில் ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம்.
இங்க
வரும்பொழுது ஸ்ட்ரெச்சரில் வந்து தான் அவரை வந்து இங்கே இது பண்ணி வந்தோம். அதுக்கப்புறம் அவர் ஒவ்வொன்றா செய்ய செய்ய அவர் பேசுறது இப்போ வந்து அவர் நடக்கிற அளவுக்கு வந்துட்டார்.
பழனிவேல் ஐயா நடந்து வந்துட்டு இருக்காரு பாத்தீங்களா?
So good morning once again மக்களே. இன்னைக்கு நம்ம திருப்பி எங்க வந்திருக்கோம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, அதே மிரக்கலான ஒரு பிளேஸ்ல மிரக்கல் ஆசான பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு இன்னொரு மிரக்கல் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரெச்சர்ல ஒரு பெரியவரை கூட்டிட்டு வந்தாங்க. கண் அசைவு மட்டும்தான் இருந்துச்சு. கேட்டுக்கோங்க, கண் அசைவு மட்டும்தான் இருந்துச்சு அந்த பெரியவருக்கு. அவருக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம மேஜிக் ஆசான் அவரை நடக்க வச்சிருக்காரு. அத பத்தி என்னன்னு அவங்க வைஃப் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? இவங்கதான் அந்த பெரியவரோட வைஃப். வணக்கம்மா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். ம்.
இங்க நீங்க வந்ததை பத்தி உங்க அனுபவம் சொல்ல முடியுமா?
எங்க வீட்டுக்கார் பேரு பழனிவேல், என் பேர் ரேவதி.
ஓகே
நாங்கள் இங்கே சென்னையில் தான் இருக்கோம்.
ஓகே
அவருக்கு ஒரு நாள் திடீர்னு அவருக்கு ஃபீவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம். அவருக்கு சிக்கன் பாக்ஸ் வந்து பிரெயினில் அட்டாக் ஆயிருக்குன்னாங்க.
ஓகே
அதனால அவரால் இப்போ நினைவில்லாமல் தான் இருந்தார். நினைவில்லாமல் இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. பண்ணி வந்து ஓரளவுக்கு ரிக்கவர் ஆனார். ஆனால் அவரால் நடக்கவோ பேசவோ ஒன்றும் ரொம்ப முடியாது.
ஓகே.
அதனால நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ரிக்கவரி ஆக முடியாதுன்னு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு அடுத்த ஸ்டேஜ் என்ன செய்யலாங்கிறதுல தான் வர்மாவை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டு, வர்மா பண்ணால் எல்லாம் சரியாகும்னு சொன்னதுனால, நல்லா அவர் நல்லா பண்ணுவாருன்னு உள்ள ஒருத்தவங்க கேரண்டி கொடுத்ததுனால நாங்கள் இங்கே இந்த இடத்துக்கு வந்தோம். அப்போ வந்து அவர் வந்து அவரை வந்து ஆம்புலன்ஸில் ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம்.
இங்க
வரும்பொழுது ஸ்ட்ரெச்சரில் வந்து தான் அவரை வந்து இங்கே இது பண்ணி வந்தோம். அதுக்கப்புறம் அவர் ஒவ்வொன்றா செய்ய செய்ய அவர் பேசுறது இப்போ வந்து அவர் நடக்கிற அளவுக்கு வந்துட்டார்.
ஓகே.
ஓரளவுக்கு
வரும்போது வெறும் கண் அசைவு மட்டும்தான் இருந்துச்சு.
பேச மாட்டார், ஒன்றும் செய்ய மாட்டார்.
கேட்டுக்கோங்க, இன்னைக்கு அவரை நடக்க வச்சிருக்காரு.
ம்.
சோ ரொம்ப நல்ல ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்கம்மா.
அதாவது
இத பத்தி எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ வர்மக்கலை அப்படின்றது என்னன்றது தெரியாம அவங்க போய் ட்ரீட்மெண்ட் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க.
ம்
இந்த மாதிரியும் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத நம்ம காட்டினாதான் நம்ம மக்களுக்கு தெரிய வரும் இல்லைங்களா?
ம் தெரியும். ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் இந்த வீடியோ. சோ நீங்களே கேட்டீங்க மக்களே, இதுதான் நம்மளோட மேஜிக் ஆசான் பண்ண பெரிய மேஜிக். இப்போ அந்த பெரியவர் நடக்கிறத நீங்க பாப்பீங்க.
வணக்கம், நான் உங்கள் வர்மக்கலை ஆசான் லட்சுமணன். இப்போ ஐயாவை நம்ம பேச வைக்க போறோம். பேசாம இருந்தாரு அப்படின்றத மேடம் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இப்போ அந்த அவருக்கு பேச்சு எப்படி பேசுறாருன்னு பார்ப்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்க பேர் என்ன ஐயா?
என் பேர் பழனிவேல்.
பழனிவேலுங்களா? எங்க ஒர்க் பண்ணியிருந்தீங்க?
Tamil Nadu mercantile bank.
பேங்க்ல என்ன ஒர்க் பண்ணீங்க நீங்க?
நான் பேங்க்கில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர்.
அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலை செஞ்சீங்களா? சூப்பர். இப்போ நல்லா உங்களால பேச முடியாது, எந்த பிரச்சனை இல்லைல்ல?
ஆமாம்.
சரிங்கய்யா. இப்போ ஆசான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்ல, இப்போ நீங்க நடந்து காட்டுவீங்களா ஒரு முறை? மக்கள் எல்லாம் டிவில பாத்துட்டு இருக்காங்க, ஒரு முறை நடந்து காட்டணும் இல்லையா? ஏன்னா டாக்டர் சொன்னாங்கல்ல நீங்க நடக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம நடந்து காட்டிடுவோமா?
நடந்து காட்டிடுவோம்.
வா, சரி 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 சரி, வாங்க நடந்து வாங்க. நான் பிடிச்சிருக்கேன் உங்களை, சரியா? பழனிவேல் ஐயா நடந்து வந்துட்டு இருக்காரு, பாத்தீங்களா? பாத்தீங்களா? வீடியோக்கு ஃபோர்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. வெரி குட், நல்லா நடக்கிறீங்களே. சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய். Shivan varmakalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Shivan varmakalai சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து பயனடையுங்கள்.
Very good, very good.
So மக்களே, இதுதான் நான் சொல்லிட்டு இருந்த அந்த மிரக்கல். நம்ம லக்ஷ்மணன் சார் பண்ண பெரிய மிரக்கல் இது. என்ன அப்படின்றது நான் ஆல்ரெடி சொன்ன உங்ககிட்ட. வெறும் கண் அசைவு மட்டும்தான் இருந்தது அவருக்கு. ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரெச்சர்ல கூட்டிட்டு வந்தாங்க. அவரை இன்னைக்கு நடக்க வச்சிருக்காங்க, பேச வச்சிருக்காங்க. அவரே உங்ககிட்ட பேசிருக்காரு இல்லையா? சோ இந்த மாதிரி நிறைய மிரக்கல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற நம்ம லக்ஷ்மணன் சாருக்கு ஒரு ரொம்ப பெரிய thank you sir.
வணக்கம்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும், அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி இன்னொரு மிரக்கலோட வீடியோ வர வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம். வீட்டில் போயிட்டு கரெக்டாக வண்டி நின்ன உடனே நீங்களே இறங்கி மாடி ஏறி போகணும், சரியா?
சரி,
போவீங்களா? என்ன பார்த்து சொல்லுங்க.
கண்டிப்பாக போவேன்.
Okay okay, bye.